வணக்கம் மக்களே, bigg boss முதல் ப்ரோமோ போட்டாச்சு. ஒரு வழியா நம்மளோட விஜேஎஸோட என்ட்ரி அப்படின்ற விஷயங்கள் இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயங்களை அவரு ஃபர்ஸ்ட் ப்ரோமோலயே நமக்கு ஹிண்டா கொடுத்துட்டாரு. வார வாரம் நடக்கிறதா எதை பத்தின டிஸ்கஷன் மட்டும் இருக்க போகுதுன்னு இன்னைக்கான டிஸ்கஷன்ஸ் அப்படின்றது வந்து நிறைய தவறுகள் நடந்திருக்கு. அந்த தவறுகளை அந்த bigg boss வீட்டுக்குள்ள எப்படி வந்து கொண்டாடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை பத்தி தான் நம்ம வந்து பேச போறோம் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அப்போ ஏன்னா இன்னைக்கு இந்த வாரம் பெருசா வேற எந்த இன்சிடென்ட் நடக்கல, இந்த டாஸ்க்குள்ள நடந்த விஷயங்கள் மட்டும்தான். ஏன்னா டாஸ்க்கு தவிர்த்து மத்த எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால அது ரிலேட்டடான விஷயங்கள் தான் நம்ம பண்ண போறோம். அதுக்கு உள்ளுக்கு நடந்திருக்கோம் இல்லையா ஒரு சில விஷயங்கள், அதை பத்தியும் பேச போறோம்னு சொல்றாரு. சோ எதை மாதிரி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த bigg boss வீட்டுக்குள்ள சரி அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம சொன்னோம்னா அது பயங்கரமா கொண்டாடுறாங்க. கரெக்டா? அவங்க வந்து ரொம்ப நல்லா பண்ணீங்க அப்படின்னு பாராட்டிட்டோம்னா ரொம்ப ஓவரா ஹைப் ஏறி நிறைய விஷயங்கள் பண்றாங்க அப்படின்ற போது நமக்கு எதை காட்டுறாங்க அப்படின்னா, அந்த லேபர் ஒர்க்கர் டாஸ்க்ல வந்து அருணுக்கும் முத்துக்குமான ஒரு ஃபைட் வந்தது இல்லையா, அதை வந்து காட்டுறாங்க. அதான் டப்பாவை தான் மெயினா காமிச்சிருக்காங்க அப்படின்றது. இப்ப இன்னொன்னுல நீங்க தவறு அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த அளவுக்கு சரி அப்படின்ற விஷயத்த வந்து பாராட்டப்படுதோ அதே அளவுக்கு இந்த தப்பையும் கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லிருக்காங்க. சோ அப்போ அதுலயும் உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும் அருணோட அந்த ஒரு தப்பு அப்படின்ற ஒரு விஷயங்களை எந்த அளவுக்கு லேபர்ஸ்ல இருக்கவங்க சேர்ந்து அதை ஹெல்ப் பண்ணி இன்னும் அதை ஹைப் ஏத்தி ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்கள் வந்து பண்ணாங்க இல்லையா, அதை பத்தி அவங்க வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு தான். உரிமைக்காக வந்து போராடுறதுன்றது நியாயமான ஒரு விஷயங்கள் தான். ஆனா இந்த bigg boss வீட்டுக்குள்ள அது தேவைப்பட்டுதான் கேக்குறாரு. சோ இது செருப்படி கண்டஸ்டன்ட்டுக்கு அப்படின்றத நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அங்க போராடுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே, ஏன்னா எதுவுமே நடக்காம இப்படி நடந்துரும் அப்படின்னு சொல்லிதான் அங்க ஒரு பெரிய பிரச்சனை நடந்துட்டு தவிர அந்த டாஸ்க்குள்ள நடந்த ஒரு இன்சிடென்ட்னால ஒரு போராட்டத்தை போட்டாங்க அப்படின்னா அது கிடையவே கிடையாது. சோ தன்னை ப்ரூவ் பண்ணிக்கணும், தான் ஒரு ஹீரோ அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு தான் அங்க பெரிய பிரச்சனைகள் அப்படின்னு நடந்தது. இப்போ முத்துக்குமே வந்து பனிஷ்மெண்ட் கிடைச்சது இருக்குல்ல, அதுவுமே அதுல நடந்த அது விளையாட்டா நடந்த ஒரு விஷயங்கள், தான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்கள் பண்றேன் அதனால ஒரு ஹைப்ல வந்து அது நடந்தது அப்படின்ற ரிலேட்டடான விஷயங்கள் தான். சோ அததான் வந்து அவங்க மென்ஷன் பண்றாங்க. இப்ப இங்க இன்னைக்கு ஒரு விஷயங்கள் நமக்கு தெளிவா தெரிஞ்சிச்சு. இன்னைக்கான விஷயங்கள் ஃபுல்லாவே பேசப்பட போறது முத்து அருணுக்குமான அந்த பிரச்சனைகள் மட்டும் தான் பேசப்பட போகுது. ஆனா டப்பாவை கொஞ்சம் அடிச்சு உட்கார வச்சீங்க அப்படின்னாதான் இது வந்து சரியா போகுமே தவிர இல்லைன்னா ரொம்பவே கஷ்டம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும். ஏன்னா வீக் வீக்கெண்ட் வந்தாலும் எனக்கு பயம் இல்ல, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு தடவை சாச்சனா சொன்னதுனாலதான் விஜேஸ் அவர்கள் அந்த அளவுக்கு ரோஸ்ட் விட்டாரு. இப்ப ரிட்டர்ன் அதே விஷயங்களை இவரும் பண்ணியிருக்காரு அப்படிங்கும் போது அது சாதாரணமா எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாதுன்றதான் நான் வந்து ஃபீல் பண்றேன். பாப்போம் இன்னைக்கான எபிசோடு என்ன நடந்திருக்கு. அவர் சொல்ற மாதிரியே ஒன்பது மணி வரைக்கும் நம்மளும் வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்ற பாப்போம். தொடர்ந்து அடுத்தடுத்து ப்ரோமோ வரட்டும் மக்களே, அதை பத்தி நம்ம என்ன அப்படின்றத கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த ஒரு ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உண்மையாவே இன்னைக்கான எபிசோட்ல குறும்படம் அப்படின்ற விஷயங்கள் போடப்படுமா அப்படின்றதே நம்ம கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணிடலாம். சோ இதை பத்தினா உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க மக்களே.